நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானலில் நடைபெற்ற இந்திய மருந்துகள் உற்பத்தியாளர்கள் மற்றும் சந்தைப்படுத்துபவர்கள் கூட்டமைப்பின் பதினைந்தாவது மாநில மாநாட்டில் வலி நிவாரண மருந்தை ஆன்லைன் வர்த்தகத்தை முற்றிலும் தடை செய்ய வேண்டும் என தீர்மானம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மூஞ்சிக்கல் பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் இந்திய மருந்துகள் உற்பத்தியாளர்கள் மற்றும் சந்தைப்படுத்துபவர்கள் கூட்டமைப்பின் பதினைந்தாவது மாநில மாநாடு கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. குறிப்பாக விலை நிர்ணயம் செய்த மருந்துகள் பட்டியலில் உள்ள மருந்துகளின் மூலப்பொருட்களின் விலை கட்டுப்பாட்டு நிர்ணயம் செய்ய வேண்டும். மருந்துகளின் தரத்தில் ஏதாவது குறைபாடு இருந்தால் உற்பத்தியில் சந்தைப்படுத்துவோர் எந்த இடத்திலும் பங்கு பெறாத நிலையில் அவர்கள் மீது வழக்குகள் மற்றும் அபராதங்களை விதிக்கக்கூடாது. சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு சான்றிதழ் வைத்திருக்கும் மருந்து சந்தைப்படுத்து அவர்களுக்கு மின் கட்டணத்தில் சலுகை அளிக்க வேண்டும். அனைத்து மருந்துகளுக்கும் ஒரே சீரான ஐந்து சதவீத ஜிஎஸ்டி வரி விதிக்க வேண்டும். மேலும் வலி நிவாரண மருந்தை ஆன்லைனில் மருந்து வர்த்தகத்தை முற்றிலும் தடை செய்ய வேண்டும். அப்போதுதான் போதை மருந்து விற்பனையை கட்டுப்படுத்த முடியும் உள்ளிட்ட கோரிக்கைகள் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மருந்து உற்பத்தியாளர்கள் மற்றும் சந்தைப்படுத்துபவர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.
இக்மாவின் பதினைந்தாவது மாநில மாநாடு. இது தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு மேலாக எங்களுடைய உறுப்பினர்கள் இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு வருடமும் வந்து எங்களுடைய கான்ஃபரன்ஸ் வந்து ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறும். இது வந்து பதினைந்து வருடங்கள் தொடர்ந்து நாங்கள் வந்து இந்த கான்ஃபரன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு வருடமும் நம்ம கவர்மெண்ட்டுக்கு வந்து நாங்கள் ஒரு பத்து கோரிக்கைகளை வந்து நிரந்தரமாக நாங்கள் வச்சு வச்சுட்ருக்கோம். இந்த வருடமும் ஒரு ஆறு கோரிக்கைகளை வந்து தீர்மானமாக நிறைவேற்றி நாங்கள் வந்து இப்போ ப்ரெஸ் மீட்டுக்கு கொடுத்துருக்கோம். தீர்மானம் வந்து டிபிசி பட்டியலில் உள்ள மருந்துகளின் ரா மெட்டீரியல்களுக்கும் விலை கட்டுப்பாடு நிர்ணயம் வேண்டும். இரண்டாவது, மருந்துகளின் தரத்தில் ஏதாவது குறைபாடு இருந்தால் உற்பத்தியில் சந்தைப்படுத்துவோர் எந்த இடத்திலும் பங்கு பெறாத நிலையில் அவர்கள் மீது வழக்குகளோ அபராதங்களோ விதிக்கக்கூடாது. மூன்றாவது, எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் வைத்திருக்கும் மருந்து சந்தைப்படுத்துபவர்களுக்கு எலக்ட்ரிக் டேரிஃபில் விலக் விலக்கு வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை. மூணு, அனைத்து மருந்துகளுக்கும் ஒரே சீரான ஃபைவ் பர்சன்ட் ஜிஎஸ்டி விதிக்கப்பட வேண்டும், ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட வேண்டும்னு ஒரு கோரிக்கை. ஆறாவது, ரிவைஸ்டு ஷெட்யூல் லைசன்ஸ் அப்டேஷனுக்கான கால அவகாசத்தை மேலும் இரண்டு ஆண்டுகள் நீட்டிக்க வேண்டும். ஆன்லைன் மருந்து வர்த்தகத்தை முற்றிலும் தடை செய்ய வேண்டும். இந்த ஆறு வந்து கோரிக்கைகளை வந்து தீர்மானம் நிறைவேற்றி கவர்மெண்ட்டுக்கு அனுப்புகிறோம் சார்.
கவர்மெண்ட்
ஒரு சில மருந்துகளுக்கு அஞ்சு பர்சன்ட் போடுறாங்க சார், ஒரு சில மருந்து பன்னெண்டு பர்சன்ட், ஒரு சில மருந்துக்கு பதினெட்டு பர்சன்ட் போடுறாங்க. எல்லாத்துக்கும் ஒரே சீரான ஒரு ஐந்து பர்சன்ட் வரியை வந்து வரி விதிக்க வேணும்னு நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கு
இல்லை, மேக்ஸிமம் பன்னெண்டு பர்சன்ட் தான் இருக்கு. அஞ்சு பர்சன்ட்லாம் ரொம்ப
ரொம்ப ரேரான மருந்துகளுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால வந்து அஞ்சு பர்சன்ட் மருந்து சீரான ஒரு விரி ஜிஎஸ்டி வரி வேணும்ட்டு நாங்கள் வந்து கவர்மெண்ட்டுகளுக்கும் அனைத்து மருந்துகளுக்கும்.
அனைத்து மருந்துகளுக்கும்.
மக்களுக்கு வந்து அதிகமாக ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி எதாவது வருது, அதுக்கு உண்டான மருந்துகளுடைய விலை குறைந்திருக்கா அல்லது கூடியிருக்கா?
அது அதாவது அது டிபிசிஓ தான் டிபிசிஓ அதுதான் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் டிபிசிஓக்கு வந்து அந்த டிபிசிஓன்னு வந்து ஒரு பிரைஸ் கண்ட்ரோல் ப்ராடக்ட்டு. ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு வந்து இந்த ரேட்டில் தான் விற்கணும்னு கவர்மெண்ட் ஒரு நிர்ணயம் பண்ணியிருக்கு. அந்த மருந்துகளுக்கு யூஸ் பண்ணுற வந்து ரா மெட்டீரியலுக்கும் வந்து விலை நிர்ணயம் வேணும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து கோரிக்கை கொடுக்குறோம்.
இப்போ வந்து மக்களுக்கு நிறைய பயன்படுவாங்க சார்.
அதனால தான் மக்களுக்கு வந்து விலை குறையும். அதுதான்
உயிர்காக்கும் மருந்துகள்ல ஒரு சில மருந்துகளுக்கு விலை குறைச்சிருக்காங்க சார் சென்ட்ரல் கவர்மெண்ட்.
இல்லை இல்லை சார், நாங்கள் சந்தைப்படுத்துதலில் இருக்கோம், மார்க்கெட்டிங்கில் இருக்கோம் நாங்கள்.
மார்க்கெட்டிங்ல.
ம்.
சார், உயிர் காக்கும் மருந்துகளுக்கு வந்து நிர்ணயம் பண்ணிருக்காங்க. அது வந்து பொதுமக்களுக்கு வந்து எம்ஆர்பி ரொம்ப குறைச்சி தான் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த மருந்துகளை தயாரிக்கக்கூடிய மூலப்பொருளுக்கு விலை நிர்ணயம் எதுவுமே இல்லை. ஸோ அந்த விலை நிர்ணயம் இல்லாததுனால மூலப்பொருட்கள் சரிவர கிடைக்கிறது இல்லை.
அதனால தான் ஃபஸ்ட்டு கோரிக்கை.
ரேட் ரொம்ப ஃபிளக்சுவேஷன் இருக்கிறதுனால அந்த உயிர்காக்கும் கொடுக்கக்கூடிய மருந்துகளை சரியான நேரத்தில் சரியான மக்களுக்கு கொண்டு போய் சேர்றதுக்கு.